ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தயிர், நெய், எலுமிச்சம்பழம் எதுவுமே போடாமல் ரொம்ப சூப்பரான சுவையான திகட்டாத ஒரு பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான் செய்ய போகிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இந்த பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கலாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டாரு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சமாக போடுவாங்க, எப்போவுமே அந்த வாசனை கூட தான் போடுவாங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க வெங்காயத்தை. இது கூட பார்த்தீங்க அப்படின்னா மூணு தக்காளி ஓரளவுக்கு நல்லா பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ கோழிக்கறி, நாட்டுக்கறி, நாட்டுக்கோழி. பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னா இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்குவாங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா வெங்காயம் வதங்கினோன்னே பார்த்தீங்க அப்படின்னா இதில் அரைச்சி வச்ச விழுதை இதிலையே போட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. இப்போ லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச தக்காளி மூணு தக்காளி இதிலே போட்டுக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பெருசாக ப பழுத்த தக்காளியாக இருந்து போட்டுக்கோங்க. இது கூடவே கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வாசனைக்கு மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருக்காங்க அம்மா, அதையும் இதிலே போட்டுக்கலாம். நல்லா வதங்கின வாட்டி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். மீதி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக போட்டு இறக்கும் போது போடுவோம் இல்லைங்களா, அப்போ போட்டுக்கலாங்க.
இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பெருசு பெருசு பீஸாக இதில் போட்டுக்கலாம். இது முக்கால் கிலோ அளவுங்க நாட்டுக்கோழி. இந்த தக்காளியிலே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கோழியை நல்லா வதக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தாங்க பிரியாணி நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா தூள் பார்த்தீங்க அப்படின்னா வரமிளகாய் தூளும் பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய்ங்க காரத்துக்கு, அவ்வளோதான். வேறு எதுவுமே நம்ம போட போகிறதில்ல. இது நல்லா வதக்கிக்கலாங்க. வரமிளகாய் தூள் பார்த்தீங்க அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு நாங்கள் போட்டிருக்கோம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட்டியோ அல்லது குறைச்சோ போட்டுக்கலாம். கறி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அளந்து வச்சுருக்கோங்க. மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அப்படிங்கிறது ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி நம்ம அளந்து வச்சு ஊற்றிக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இந்த கொதி வந்த டைமில் சிம்மில் வச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிம் பண்ணி வச்சுக்கோங்க அடுப்பை. இது பார்த்திங்க அப்படின்னா சாப்பாட்டு அரிசியில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம், புழுங்கல் அரிசி. இது அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த அரிசி நம்ம ஊற வச்சுருக்கோம். இதை நல்லா கழுவி கொண்டு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா அடுப்பு பார்த்திங்கன்னா சிம்மில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா கழுவி தண்ணியெல்லாம் இருத்து வச்சுக்கிறோம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரிசி இதில் போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா நெய் தயிர் எதுவுமே இல்லைங்க. லெமன் கூட இதில் ஊற்ற மாட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட இன்னும் பிரியாணி சாப்பிட்லாம் அப்படிங்கிற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அரிசி போட்ட வாட்டி அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக கொத்தமல்லி தழை புதினா தழை தூவி விட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த வாசனை நல்லா கம கமன்னு இருக்கும். இது கொதி வந்த வாட்டி அரிசி போட்ட வாட்டி ஒரு கொதி வந்த வாட்டி விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சாப்பாடு ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சோறு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப பளபளன்னு வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.